வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
திண்டுக்கல் அருகே பரமசிவன் என்ற உழவன் வாழ்ந்தான். அந்த ஊருக்கு வயலில் நீர் செல்ல வேண்டிய பாதையில் சமீபத்தில் விழுந்த மழையில் குன்றிலிருந்து ஒரு பெரிய கருங்கல் விழுந்து வழியை மறைத்தது. கல்லை பார்த்து கிராமத்தார், இதை கையால் நகர்த்த முடியாது என்றார்கள். ஆனால் பரமசிவன் அதனை நகர்த்த தீர்மானித்தான். அவன் முதலில் கல்லைச் சுற்றி உள்ள மண்ணை அகற்றத் தொடங்கினான். அவன் அருகில் எளிய கருவிகள் மட்டுமே இருந்தன. சூரியன் வீசிய கடும் வெப்பத்தில் அவன் வேலை செய்தான். நெற்றியில் வியர்வை பொங்கியது. கல் சிறிது அசைந்தது. பரமசிவன் மனதில் நம்பிக்கை பிறந்தது. அவன் ஒரு பெரிய மரத்துண்டை கொண்டு வந்து கல்லின் கீழ் வைக்க முயன்றான். நெம்புகோல் போல அதனை பயன்படுத்த முடியும் என நினைத்தான். அவன் மரத்துண்டை அழுத்தும்போது கல் மெதுவாக நகரத் தொடங்கியது. பரமசிவன் தொடர்ந்து முழு வலிமையுடன் தள்ளினான். கிராமத்தார் அவனை தூரத்தில் இருந்து ஆச்சரியமாக பார்த்தனர். இவன் உண்மையில் என்ன செய்யப் போகிறானோ என்றும் பேசினர். 3 முறை முயன்றபின் கல் ஓரமாகச் சாய்ந்தது. பாதி நீர்ப்பாதை திறந்தது. பரமசிவன் மேலும் மண் அகற்ற இடம் விசாலமானது. நீர் இன்னும் சுலபமாக பாய முடிந்தது. ஒரு திடீர் உந்துதலில் அவன் கல்லை முழுமையாக உருட்டினான். கல் பாதையின் பக்கம் விழுந்தது. உடனே நீர் வழி திறந்து பாய்ந்தது. பரமசிவன் மகிழ்ச்சியுடன் அதை பார்த்தான். கிராமத்தார் ஓடி வந்து, இதை நாங்கள் முடியாது என்று நினைத்தோம். நீயோ தனியாக செய்து விட்டாய் என்று ஆச்சரியப்பட்டனர். பரமசிவனின் வயலில் இப்போது நீர் நன்கு பரவியது. நிலம் பசுமையாக மாறத் தொடங்கியது. அவன் அந்த கல்லை வேறு கோணத்தில் வைத்து அதை உட்காரும் கல்லாக மாற்றினான். அதன் மீது அமர்ந்து அவன் ஓய்வு எடுத்தான். கிராமத்தார் எல்லோரும் கற்க வேண்டிய பாடம் ஒன்றை உணர்ந்தனர். நாம் முடியாது என்று சொல்வதை முழுமூச்சுடன் செய்ய ஆரம்பித்தால் முடியும். வயலில் வேலை செய்த மற்ற விவசாயிகள் கூட பரமசிவனிடம் ஆலோசனை கேட்டனர். அவன் எளிமையாக சிரித்தபடி விளக்கம் கொடுத்தான். மழை பெய்தபின் நீர் சுத்தமாக ஓடி வந்தது. நீர்ப்பாதை அழகாக அமைந்தது. பரமசிவன் தனது முயற்சி மக்களுக்கு உதவியதாக உணர்ந்து நிம்மதியாக நின்றான். காற்று அவன் முகத்தை வருடியது. எல்லோரும் அசாத்தியம் என நினைத்த காரியத்தை அவன் சாதித்தான். அதுவே அவனை பெரியவராய் காட்டியது. அரிய செயலைச் செய்வதற்கான துணிவு அவனிடமிருந்தது.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.